ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா முள் சீத்தாப்பழம். இது வந்து எங்கள் அக்கா அவங்க வந்து தோட்டத்தில் வந்து இந்த மரம் வச்சுருக்காங்க. இப்போ வந்து இது நிறைய வந்துகிட்டு இருக்கு இந்த பழம். இதை கொண்டு போய் டவுனில் வந்து பழக்கடைக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து கேன்சருக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதான். ஆரம்ப நிலையிலே இந்த பழத்தை சாப்பிட்டா வந்து குணமாயிரும் அப்படின்னு சொல்லி நியூஸ்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த பழத்தை கொண்டு போய் அவங்க கடையிலலாம் சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த மரத்தோட இலைகளை வந்து நம்ம தண்ணி கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை வத்த விட்டு குடித்தோம்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறாங்க. இது வந்து இப்படி தோல் உரித்தாலே போதும். நார்மல் சீத்தாப்பழம் மாதிரி கிடையாது. இதில் வந்து எங்கனையாவது தான் விதைகள் வந்து இருக்கும், அதிகமாக விதை இருக்காது. இப்போ இதை வந்து உரிச்சிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். சூப்பராக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக நார்மலாக இனிப்படிக்காமல் லைட்டாக புளிக்கும், அவ்வளோதான். ஒரு மாதிரி லைட்டாக நொர நொறையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த பாருங்கள், இவ்வளோதான் விதை. எங்கனையாவது ஒரு இடத்துல தான் இருக்கும். சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். லைட்டாக வந்து புளிக்க செய்யும், அவ்வளோதான். இது வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. நீங்கள் வந்து எங்கேயாவது கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இந்த மாதிரி யாராவது கேன்சர் பேஷண்ட் இருந்தாங்கன்னா இதை வந்து வாங்கி சாப்பிட சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த பாருங்கள், லேசாக அப்படியே நரம்பு மாதிரி நூல் நூலாட்டம் வரும், இந்த மாதிரி இருக்கும். சாப்பிட்டோம்னா லைட்டாக புளிப்படிக்கும், ஆனால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.